வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 ஜனவரி 26 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இனிய குடியரசு தினத்திலே உங்களை அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஏற்கனவே குமரிக்கடல் மற்றும் மாலத்தீவு வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சி மாலத்தீவிற்கு மேற்கே இருந்து கொண்டு கிழக்கு வடகிழக்கு காற்றை குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா வழியாக ஈர்த்து கொண்டிருக்கிறது. இது அவ்வப்பொழுது விட்டுவிட்டு வீசும் வலுவான காற்றை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆக தொடர்ச்சியாக காற்று வீசாவிட்டாலும் திடீர் திடீரென்று ஒரு 35 45 திடீரென்று 55 என்று குமரி கடலிலும் மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியிலையும் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. ராமேஸ்வரத்திற்கு தெற்கே விட்டு விட்டு அவ்வப்பொழுது வீசும் காற்று, அதாவது மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் குமரி கடலை ஒட்டிய பகுதியெல்லாம் கொஞ்சம் வலுவான காற்று இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில அடுத்த காற்று சுழற்சியும் வரக்கூடிய 28ஆம் தேதி இலங்கை அடைய இருக்கிறது. 29 இலங்கைக்கு தெற்கு புறமும் 30 31 இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக பிப்ரவரி 1, 2 தேதிகளில் குமரிக்கடலில் நகரம் ஏற்பட்டாலும் அதில் ஒரு மகிழ்ச்சியான தகவல் என்னவென்றால் அந்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றை கொண்டு வரும். கிழக்கு காற்று மூன்றாக பிரிந்து வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி ஒரு 35%, தமிழ்நாட்டை நோக்கி ஒரு 30%, 35% குமரி கடற்பகுதியை நோக்கி திரும்பும் என்பதனால 100% காற்று குமரி கடலுக்கு வராது என்பதனால 30ஆம் தேதியிலிருந்து அந்த காற்று அச்சுறுத்தல் என்பது உங்களுக்கு விலகுகிறது. ஆக 30ஆம் தேதி நிகழ்வு வந்து தமிழ்நாட்டிற்கு இடிமழை பொழிவை கொடுக்கும், நிசப்தமான ஒரு அமைதியான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும், புழுக்கமான வானிலையையும் வெயிலையும் கொடுக்கும். வெயிலுக்கிடையே மாலை இரவு இடிமழை பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே மதிய மாலை இரவிலே பெரும்பாலும் கேரளா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் மழைப்பொழிவை கொடுக்கும், காற்று அச்சுறுத்தலை கொடுக்காது. காரணம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரம் மட்டுமல்லாமல் வங்க கடலோர மாநிலங்களின் கடலோரம் வழியாக கிழக்கு காற்று பிரிக்கப்படும் என்பதனால குமரி கடற்பகுதியை நோக்கி வரக்கூடிய காற்று என்பது தீவிரம் குறைந்திருக்கும். காற்று அச்சுறுத்தல் 29ஆம் தேதி வரைக்கும் இருந்து விலகிவிடும். இன்றைக்கு தேதி 26, 26, 27, 28, 29 இந்த 4 நாட்களுக்கு மட்டும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் அச்சுறுத்தும் காற்று இருந்து கொண்டிருக்கும். ராமேஸ்வரத்திற்கு தெற்கே குமரிமுனை மாலத்தீவு வரைக்கும் உள்ள கடற்பகுதி.
30ஆம் தேதியிலிருந்து குமரி கடலில் மன்னார் வளைகுடாவில் மீன்பிடிக்கலாம். தமிழ்நாட்டின் வடகடலோரம் இப்பொழுது மீன்பிடிப்பதற்கு சாதகம் இருந்தாலும் சற்று அச்சுறுத்தும் காற்று, லேசான ஒரு கிழக்கு காற்று நாளை நாளை மறுநாள் இருந்தாலும் பெரிய அளவிலே அச்சுறுத்தல் இல்லை. ராமேஸ்வரத்துக்கு தெற்கே மட்டும் அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் கூட 30, 31 விலகிடும். மழை மட்டுமே, காற்று இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிசப்தமான வானிலை, குளிர் இல்லாத ஒரு புழுக்கமான வானிலை, வெயில் வானிலை, வெயிலுக்கிடையே ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும் வானிலை தான் வரக்கூடிய 30, 31. காற்று இருக்காது. காற்று இல்லாத காரணத்தினாலே கடலிலும் அச்சுறுத்தும் ஒரு காற்று இருக்காது. ஆகையின் காரணமாக 30ஆம் தேதியிலிருந்து நீங்கள் தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவிற்கு சரக்கு போக்குவரத்து நடத்தலாம். மன்னார் வளைகுடா குமரி கடலில் மீன்பிடி தொழிலை செய்யலாம். ஆனால் மழை பொழிவு இருக்கும் என்பதை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். காற்று அச்சுறுத்தல் இருக்காது. ஆகவே காற்று அச்சுறுத்தல் விலகி இருக்கிறது 4 நாட்களிலே. அதற்கு பிறகு 7ஆம் தேதிக்கு பிறகு 8, 9 இருந்தாலும் அதுவும் மழை பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு காற்று அச்சுறுத்தல் இல்லாத நிகழ்வாக தான் இருக்கும். அப்பொழுதும் காற்று பிரிக்கப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே பெரிதாக இனிமேல் காற்று அச்சுறுத்தல் இருக்காது, ஆனால் மழை பொழிவு இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வரக்கூடிய மழை பொழிவோடு வடகிழக்கு பருவமழை பின்வாங்கியது என்று அறிவிக்கப்படலாம். அது குளிர்கால மழைப்பொழிவாக, பிறகு கோடைகால மழைப்பொழிவாக தொடரும். காற்று அச்சுறுத்தல் என்பது விலகும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கையில் ஏற்கனவே பல்வேறு நிலையில பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இலங்கை தமிழ் மக்கள் உள்ளிட்ட அனைத்து மக்களுக்குமே தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மழை அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது அணைகள்லாம் நிரம்பி அணைகள் கதவுகள் திறக்கப்பட்டு ஆறுகளில் ஏற்பட்ட வெள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதுவும் வடிய தொடங்கி இருக்கிறது. அணைகள் கதவுகள் மூடப்பட்டிருக்கிறது. இதுல வடிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில அடுத்த மழை பொழிவு என்பது ஒரு செய்தி உங்களுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும் தான். அதுவும் தென்னிலங்கையில் அவ்வப்பொழுது மிரட்டும் வானம் இருந்து கொண்டே இருக்கு, தூறல் இருந்து கொண்டிருக்கிறது, சாரல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில 29ஆம் தேதியிலிருந்து மீண்டும் இலங்கைக்கு மழைப்பொழிவு சற்று தீவிரமடைய இருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கண்டிப்பாக 29, 30, 31 தேதிகளில் மழை இருக்கும். அந்த மழைப்பொழிவு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே அறுவடை பணி முழுமையாக நிறைவடையவில்லை. ஆகவே இந்த அறுவடை பணிக்கு கதிரும் முதிரவில்லை. இந்த நேரத்தில் மழைப்பொழிவு கொடுத்தால் சாய்ந்துவிடும் என்ற அச்சத்தையும், சில இடங்களிலே அறுவடை பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சரியாக அந்த மழை நாளில் தான் அது முதிர்ச்சியை பக்குவத்தை அடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிற நிலையில அந்த மழை பாதிப்பை ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற அச்சமும் இருக்கிறது. ஏற்கனவே அறுவடை தானியங்கள் மூழ்கடித்த மழையும் நனைத்த மழையும் காய்ந்து கொண்டிருக்கூடிய நிலையில அறுவடை செய்ய பக்குவமாகி கொண்டிருக்கிற நிலையில அடுத்த மழைப்பொழிவும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. கவலைப்பட வேண்டாம். ஆனால் அந்த மழைப்பொழிவு பாதிக்கும் மழையாக அமையாது. தமிழ்நாடு தாண்டி ஆந்திர பிரதேசம் மற்றும் வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி மழைப்பொழிவு முன்னேறி பரவலாக்கும் தவிர குறிப்பிட்ட இடங்களில் குவித்து கொட்டி தீர்க்காது என்பதை நினைவில் கொண்டு இலங்கையில பெரிய அளவிலே பாதிக்கும் மழையாக இல்லாமல் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவை கொடுத்து எல்லோருக்கும் இடையூறு கொடுக்கும் சாரல் தூறல் நனைக்கும் மழை, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மிதமான மழை போன்றவையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கும். ஆக அந்த 4 நாட்களுக்கு 29 தொடங்கும் மழை 30, 31, 1, 2 தேதி 3ஆம் தேதி வரை, 2ஆம் தேதி வரைக்கும் தான் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் 3ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு ஒரு 4-5 நாட்களுக்கு இடைவெளி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு. ஆனால் தென்னிலங்கையில் மழை இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே இந்த வானிலையெல்லாம் நீங்கள் துல்லியமாக அறிந்து இடைவெளி அறிந்து, ஆனால் அது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஒரு நாள் மழை இருக்கும், ஒரு மாதிரியான வானிலை இருக்கும். மத்திய மாகாணங்களுக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஹம்பந்தோட்டா மற்றும் கல்முனை உள்ளிட்ட பகுதிகளுக்கு அடிக்கடி மழை இருந்து கொண்டிருக்கும். இதே போல ஒரு வானிலையை கொடுக்கும் என்பதனால கண்டிப்பாக ஒரு திட்டமிட்ட அறுவடைக்கு வானிலை கூட இணைந்திருக்கணும், விவசாயத்திற்கும் வானிலை கூட இணைந்திருக்கணும். வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அச்சமோ பீதியோ அடைய வேண்டாம். மழைப்பொழிவு கடந்த சுற்றின் மழைப்பொழிவு ஒரு இலங்கையில குவித்து கொட்டியது. இப்பொழுது அதாவது கடந்த சுற்று மயிலாடுதுறையில் குவித்து கொட்டியது, இப்பொழுது பரவலாக்கப்படுகிறது அந்த மழைப்பொழிவு என்பதை புரிந்து இடையூறு கொடுக்கும் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைதான் என்பதையும் பாதிப்பில்லாத மழையாக இருக்கும் என்பதையும், சில இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிந்தாலும் நாள் முழுவதும் நீடிக்காது என்பதையும் புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திருப்போம், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திருப்போம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பிப்ரவரியிலும் மழை இருக்கிறது 8ஆம் தேதியிலிருந்து, மேலும் பிப்ரவரி 20ஆம் தேதி வாக்கிலையும் மார்ச் முதல் வாரத்திலையும் இப்படி கோடை மழையும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.